அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முதலில் எல்லோரும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஆரம்பிப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله العظيم. لبيك اللهم لبيك.
لبيك اللهم لبيك،
لبيك لا شريك لك لبيك.
لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك.
لبيك اللهم لبيك،
لبيك لا شريك لك لبيك.
لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لا شريك لك.
لبيك اللهم لبيك.
لبيك اللهم لبيك،
لبيك لا شريك لك لبيك.
لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, ஹாஜிமார்களே, ஹாஜியானிகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ் கடமைக்காக இங்கே ஒன்று கூடி இருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளின் பாவங்களையும் மன்னித்து அவர்களுடைய பயணங்களை இலகுபடுத்தி உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து அவர்களுடைய ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கியருள் புரிவானாக. ஏனையவர்கள் அனைவருக்கும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் பல தடவைகள் நம்முடைய வாழ்வில் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக, கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய முல்தஸம் ஹஜ் ட்ரவல்ஸ் இன்ஷா அல்லாஹ் இம்முறை அறுபதாவது ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக அறுபதாம் வருட பயணத்தை மேற்கொள்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு அறிய தருகிறோம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கிய இந்த ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்கமா நகரத்தை நாடி வருகின்றவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃப்துல்லா, அல்லாஹ்வுடைய கூட்டத்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். லுயூஃபுர் ரஹ்மான், இறைவனுடைய விருந்தாளிகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இறைவனுடைய அழைப்புக்கு பதிலளித்து அல்லாஹ் நம்மை அழைத்திருக்கின்ற அழைப்புக்கு பதில் கொடுத்து லெப்பை, உன்னுடைய அழைப்புக்கு நான் பதிலளித்து விட்டேன், சரணடைந்து விட்டேன் யா அல்லாஹ் என்று நாம் அனைவரும் அந்த மக்கமா நகரத்தை நோக்கி தற்பொழுது பயணமாகவிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அழைப்பு விடுத்தார்கள். அல்லாஹு தஆலா சொன்னான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் மக்களுக்கு அழைப்பு விடுங்கள், அவர்கள் வெகு தூரங்களில் இருந்து, எல்லா பிரதேசங்களில் இருந்து கால்நடையாகவும் வாகனங்கள் மூலமாகவும் அவர்கள் இந்த புனித மக்கமா நகரை நாடி வருவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு விடுத்தார்கள். அந்த அழைப்பை யாருக்கெல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நசீபாக்கினானோ, அந்த அழைப்பை யாருக்கெல்லாம் அல்லாஹ் கேட்கச் செய்தானோ, அந்த நசீபை யாருக்கெல்லாம் அல்லாஹ் பாக்கியம் அளித்திருக்கிறானோ அவர்கள் மௌத்துக்கு முன்னால் அந்த புனித மக்கமா நகரத்தை நாடி ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றாமல் ஒரு பொழுதும் மரணிக்க மாட்டார்கள். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய அழைப்பு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அழைப்பை அவர்கள் அழைத்த பொழுது ரூஹுகளாக நாம் அனைவரும் செவியேற்றிருக்கிறோம். அதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் இந்த வருடம் எங்களுக்கு தந்திருக்கிறான். நாம் அனைவரும் புனித மக்கமா நகரத்தை நோக்கி இன்று ஹாஜிகளாக அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று பயணமாகவிருக்கின்றோம். ஹஜ்ஜுடைய கடமை மட்டுமல்ல, எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அந்த அமல் ஆரம்பித்த நேரத்தில் இருந்து அந்த கடமையில்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதர் உலு செய்து கொண்டு பள்ளிக்கு வருகிறார், தொழுகைக்காக காத்து கொண்டிருக்கிறார், பத்து நிமிடங்கள் காத்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பத்து நிமிடம் தொழுகைக்காக அவர் வந்திருந்து காத்து கொண்டிருக்கிறார் என்றால் அந்த பத்து நிமிடங்களும் அவர் தொழுகையில் இருந்ததாகவே கருதப்படும் என்று இஸ்லாம் எங்களுக்கு அழகாக சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஆக ஹஜ்ஜுடைய கடமைக்காக, உம்ராவுடைய கடமைக்காக இந்த நிமிடம் உங்கள் வீடுகளை விட்டு நீங்கள் வெளியிறங்கி விட்டீர்கள்.
உங்கள் குடும்பங்களை விட்டு பிரிந்து வந்திருக்கிறீர்கள். இதற்கு பின்னர் நீங்கள் வீட்டுக்கு போவதில்லை, நாங்கள் பயணத்தை ஆரம்பிக்க போகின்றோம் என்றால் இப்பொழுது நீங்கள் ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே இருக்கிறீர்கள். இந்த நிமிடத்தில் இருந்து நீங்கள் ஹாஜிகளாகவே இருக்கிறீர்கள். நீங்கள் உம்ராவுடைய கடமை நிறைவேற்றுகின்ற முஅத்தமீர்களாகவே இருக்கின்றீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிமிடத்தில் இருந்து நம்முடைய உள்ளத்திலே தக்வாவை தர வேண்டும். தக்வா இல்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் என்ன செய்ய முடியாது, ஜெயமடைய முடியாது. சகல அமல்களுக்கும் தக்வாதான் அடிப்படை. தக்வா இல்லாத எந்த அமல்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட போவதில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய ஹாஜிமார்களே, ஹாஜியானிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேரருளால் நம்முடைய ஹஜ் பயணம் இந்த நிமிடத்தோடு ஆரம்பமாகின்றது. அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக நாம் செல்ல போகிறோம். இறைவனுடைய அழைப்புக்கு பதிலளித்து செல்ல போகின்றோம். அல்லாஹ்வுடைய கூட்டத்தார்களாக செல்ல போகின்றோம். எல்லா நபிமார்களுடைய பாதங்களும் பட்ட புனித மக்கமா நகரம் கஅபா இறையில்லம், கஅபாவை நாடி செல்ல போகின்றோம். கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும், உடலிலே ஒரு மல்யுத்த வீரனுடைய வீரம் இருந்தாலும், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் அந்த மண்ணுக்கு செல்ல முடியாது. கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் அங்கே நாங்கள் செல்ல முடியாது. மல்யுத்த வீரனுடைய வீரம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் அந்த கஅபாவை தவாபு செய்யவோ, சஃபா மர்வாவுக்களை தொங்கோட்டம் ஓடவோ, மினா, முஸ்தலிஃபா, அரபா போன்ற கடமைகளை நிறைவேற்றவோ முடியாது. இவ்வளவு காலமும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் வாயால தான் தேடினோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த களத்துக்கு சென்று பிராக்டிக்கலாக அனுபவமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஷைத்தானை கண்ணாலே கண்டு கல்லறிந்து துரத்திய கடமையை நிறைவேற்றுவதற்காக செல்லுகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மீண்டு வருகின்ற பொழுது அன்று பிறந்த பாலகர்களாக மீள வேண்டும். அதற்கு இருக்க வேண்டியது இந்த நிமிடத்திலிருந்து தக்வாவை உள்ளத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜை முடித்துவிட்டு வந்து யா அல்லாஹ் என்னுடைய ஆயுளை நீ வைத்திருப்பாய் என்றிருந்தால் இதற்கு முன்னர், இந்த நிமிஷத்துக்கு முன்னர் இருந்த எந்த பாவங்களின் பக்கமும் நான் மீள மாட்டேன் என்கின்ற திடகாத்திரத்தை நீங்கள் மனதிலே பூண்டு கொள்ள வேண்டும். ஹஜ்ஜை முடிச்சிட்டு வந்து ஷைத்தானுக்கு கல்லறிஞ்சிட்டு வந்து ஷைத்தான் நம்மளுக்கு குண்டறிகிற அளவுக்கு நாம மோசமான ஆளா இருக்கப்படாது. அன்று பிறந்த பாலகர்களாக, அந்த வெள்ளை துணிக்கு பெருமதியான உள்ளம் கொண்டவர்களாக நாம் மீண்டு வந்து இறுதி மூச்சு வரைக்கும் அந்த ஹிம்மத்திலேயே வாழ்ந்து மரணிக்கின்ற புனித ஹாஜிகளாக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்வானாக இன்ஷா அல்லாஹ். எங்களுடைய தாஜுல் உலமா அல்ஹாஜ் ஜுஹருதீன் மௌலவி ஹசரத் அவர்கள் உங்களுக்கு அடுத்து சில விடயங்களை சொல்லுவார்கள். அதைத் தொடர்ந்து எங்களுடைய கண்ணியத்துக்குரிய மௌலவி இமாருத்தீன் ஹசரத் அவர்கள் உங்களுக்கு ஒரு துவா பிரார்த்தனை செய்வார்கள். அனைவரும் இந்த துவா பிரார்த்தனையை முடித்துக்கொண்டு பயணத்தை ஆரம்பிப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கடமைகளை முடிக்கின்ற தேக ஆரோக்கியத்தையும் ஆயுளை நீளமாக்கி எங்களுடைய எல்லா காரியங்களையும் இலகுபடுத்தி தருவானாக. இங்கு வழியனுப்ப வந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹு தஆலா நிறைவான அந்த ஹஜ் உம்ராவுடைய பாக்கியத்தை ஆரோக்கியமான செல்வமான நிலையிலே தந்தருள் புரிவானாக. துனியா ஆஹிரா இரண்டினுடைய சம்பூரணத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் பூர்ணமாக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஹஜ்ஜினுடைய ட்ரவல்ஸ் உங்களுக்கு தெரியும். நம்முடைய மண்ணில் மார்க்க பணி செய்த அல்ஹாஜ் சங்கைக்குரிய பெரிய ஆலிம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய சங்கைக்குரிய மௌலவி ஷம்சுத்தீன் ஹசரத் அன்னவர்கள் மர்ஹூம் அவர்கள் ஏற்படுத்தி தந்த ட்ரவல்ஸ். அனைவரும் துவாக்களில் அவர்களையும் அவர்களுடைய பாரியாரையும் குடும்பத்தையும் நினைத்து ஒரு வார்த்தை மனதில் வைத்து துவா கேட்டுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நீண்ட நேரம் உங்களை காத்துக்கிருக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, போக வேண்டியிருப்பதனால் அதிகமாக எல்லா விடயங்களையும் மௌலவி பேசிட்டால் நாங்களும் பயன்களும் சொல்லியிருக்கோம். அதாவது டைமுங்கிறது முக்கியம். எந்த விடயத்திலையும் நம்ம க- தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படும். தலைமைத்துவம் என்ன சொல்கின்றதோ அதை நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். அங்கேயும் இந்த மக்கா, மதினா, அரபா, மினா, முஸ்தலிஃபா போன்ற இடங்கள்ல நாங்கள் எப்படியான டைம் டைமை சொன்ன ஏழு மணின்னா ஏழரை, ஏழை முக்கால், எட்டு மணிக்கெல்லாம் வரக்கூடாது. அப்படி வந்தோம்னா நம்மளோட ஊரை போல இல்லை. இப்போ நாங்கள் நான் பொறுமையோடு இருந்து உங்களை சேர்க்கோம். அங்கே பஸ்ஸை நாலு பேர் ஏற்றி போட்டு மற்ற ஆக்களை ரோல் நிப்பாட்டி போய் விரசி விட்ருவாங்க பஸ். அவே அந்த இது இல்லாமல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அதோடு இருந்து கொள்ளணும். அடுத்தது இறையச்சம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு பயந்து நாங்கள் நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். புனித ஹஜ்ஜை நம்ம நிறைவேற்றுறதுக்கு அல்லாஹ் உங்களை அனுமதித்திருக்கோம். அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம். சந்தித்து விட்டு நபி அவங்களை ஜியாரத் செய்து விட்டு நான் நான் நாட்டுக்கு வரும்போது அன்று பிறந்த பாலகன் ஒரு குற்றமும் ஒரு பிள்ளையும் செய்யாத பிள்ளை, பாவம் அறியாத பிள்ளை போல் நம்ம வர வேண்டிக்கிறதுனால, ஆகவே நீங்கள் எங்களுடைய கட்டுப்பாடை மீறாம சந்தோஷமான முறையில் எல்லா அமல்களும் நாங்கள் என்னென்ன வழிகளை சொல்லித்தரோமோ அந்த வழிகளை இருந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த விடயங்களை சரிவர செய்ய நீங்கள் உதவி செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன். அத்துடன் எந்த நேரமும் உங்கள் வாயிலே தஸ்பீ தஹ்லீல் இருக்க வேண்டும். வேறு எந்த பேச்சுவார்த்தையும் நம்ம ஆரம்பிச்சு வீட்டிலிருந்து பிஸ்மில்லாஹி தவக்கத்துலல்லா என்று சொல்லி காலை வைத்து முன்காலை வைத்து நீங்கள் வெளியாகி விட்டீர்கள். இது இனி இன்றையிலிருந்து உங்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜி ஹாஜி ஆக போறீர்கள். அது வரையும் உங்களுடைய பண்பாடு, உங்களுடைய உங்களோட இறை அச்சம் தான் அல்லாஹ் பார்த்து கொண்டாங்க. அல்லாஹ் உங்களை புடம் போடுவதற்காக தான் உங்களை எடுப்பிக்கிறான். அல்லாஹ் இதுல புடம் போட்டு வெற்றியாளர்களாக வருபவர்களான் ஒரு ஹாஜ். இல்லை என்றால் ஷைத்தானுடைய பாங்குக்கு அழைக்கப்பட்டவராக நாம் வந்துடுவோம். ஆகவே அந்த ஷைத்தானுடைய பாங்குக்கு அழைக்கப்பட்டவர்களாக இல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாங்குக்கு கட்டுப்பட்டு சொன்ன ஏற்றுக்கொண்டவர்களாக நம்ம வந்து அந்த ப அந்த விடயங்களிலிருந்து ச தவிர்த்து சந்தோஷமான முறையில் நம்ம ஒரு ஹாஜியா வர ப உறுதுணையாக பக்கவலமாக இருந்து உங்களோட அமல்கள் ஈடுபடணும். நாங்கள் அமல் செய்ய உங்களுக்கு தூண்டிக்கொண்டே இருப்போம். ஆகவே நாங்கள் உங்களுக்கு பக்கவலமாக இருக்கிறோம். நாங்கள் எங்களை அல்லாஹ் தஆலா வழிகாட்டி வைத்துக்கிறோம். எனது முப்பத்தைந்து வருட கால அனுபவத்திலே நான் பல அனுபவங்களை கண்டிருக்கிறேன். ஒரு ஹாஜி நீங்கள் மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டும். நாங்கள் சொல்றதை நீங்கள் மீறி நடந்தீங்கன்னா நீங்கள் ஹாஜி அல்ல, அது கவனமாக இருக்கும். அந்த அந்த விடயத்தில் அல்லாஹ் சொல்லிக்கான், சண்டை சச்சரவு தர்க்கம் எதுவுமே இருக்க எந்த இதுக்கும் சபர் செய்யணும். சபர் இல்லைன்னா உங்களுக்கு ஹஜ் இல்லை. என்னெல்லாம் மாசம் அல்லாஹ் பொறுமையாக தான் இருக்கு. ஆகவே இந்த விடயத்தில் எல்லாம் சொல்லி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அல்லாஹ் என்ன என்ன சொல்லியிருக்கான், எல்லாத்துக்கும் முதல் நீ வாரத்துக்கு முதல் உனக்கு சபூர் பொறுமை அது இது இல்லைன்னு இதெல்லாம் விரும்புன்னு சொல்லித்தான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்றான். நாங்க சொல்லல, அல்லாஹ் தான் சொல்றான். இந்த பொறுமை இல்லாதவர்களுக்கு ஹஜ் இல்லை. பொறுமையோட இருந்து அந்த அமல்களை முடித்து அன்று பிறந்த பாலனார்னா போலோ எவ்வளவு சைப்புத்தன்மை இருக்கும், அத்தனை சைப்புத்தன்மை இருக்கிறோம். நீங்க இப்ப இப்ப இல்லை, நீங்க அங்க வந்தா தான் உங்களுக்கு தெரியும். போனார்கள் இருக்காங்க வந்தாங்கள்ட்ட கேட்டா தெரியும். நம்ம எவ்வளவுக்கு பொறுமையோட இருந்து இந்த வேலையில சாப்பாடுலையோ ரூம்லயோ அந்த இதுலையோ எடுபடியோ இல்லை எனக்கு அது இது இப்படின்னு ரெண்டும் நம்ம ஹாஜி இல்லை, நம்ம வேற எது நோக்கத்துக்காக வந்துடாயிரும். அந்த நோக்கம் இருக்கப்படாது. ஹாஜி என்றால் நம்ம ஹஜ்ஜி செய்ய வந்திருக்கோம். அந்த அல்லாஹ் தாலாவோட பாவம் இங்கே உள்ள பாவங்கள் அத்தனை இந்த வயசு இவ்வளவு காலம் செய்த பாவங்கள் அழிக்கிறதுக்கு நம்ம அங்கே போறோம். அந்த காபத்துல்லா பாவங்களை அழு சொல்லி அல்லாஹ்ட்ட அழுது மன்றாடி பாவங்களை செய்து குற்றங்குறைகளை அல்லாஹ்வை சொல்லி முடித்து விட்டு நம்ம அண்டு பிறந்த பாலனா வர அல்லாஹ் தாலா உதவி செய்ய வேண்டும். அதுக்குரிய பக்கம் நாங்கள் நிற்போம். என்ன வேண்டும்னாலும் எங்களுடைய அணுக வேண்டும். சின்ன புசு புசு பிரிங்க எனக்கு தெரியும் மனிதர்களை சைத்தான் இப்போ உங்களை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, சைத்தான் இனி பின்னுக்கு வர துவங்கிடுவான். இவனை எப்படியோ வழிகெடுக்கணும் என்றதுக்காக வேண்டி சைத்தான் பின்னாலே நடமாடி கொண்டிருப்பான். ஆகவே அந்த சைத்தானுடைய நடமாட்டத்துக்கு இடம் கொடுத்துருப்பான். அதுதான் முக்கியம். இந்த விடயத்துல முக்கியமா கவனம் செலுத்த வேண்டியது சைத்தான். சைத்தான் உங்களை எப்படியோ நீங்க அண்டு பிறந்த பாலனாகப்பட உங்களோட கெட்ட ஹாஜியா அனுப்பணும்னு உங்களுக்கு பின்னுக்கு அவ அதுக்கு நம்ம உடந்தையா இருந்தப்படாது. எல்லாத்திலையும் சைத்து பொறுமையா இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி தருவான். நல்ல முகத்துடன் சிரிச்ச முகத்துடன் புண்ணிய அண்டு பிறந்த பால் அனுப்பில் நீங்க ஊருக்கு வந்து சேரலாம். ஆகவே இந்த இது இத்துடன் முடித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அடுத்ததாக நம்ம வந்திருக்க எல்லோரும் இரவு பகலாக கஷ்டப்பட்டிருப்போம். ராவெல்லாம் நித்திரை இல்லை, தூக்கம் இல்லை, இப்படி ரெண்டு மூணு நாளாக உங்களை ஹாஜி மாதிரி சந்திக்க வந்திருப்பாங்க. அந்த வகையில் டயர்டாக இருந்திருப்பீங்க. ஆகவே இப்போது நீங்கள் வந்திருக்கிற ஆட்கள் தான் பஸ்ஸில் செலவாத்து முடிஞ்சோடனே எல்லாம் லைனாக நின்று போராக்கள் பஸ்ஸில் வரணும். மற்ற முசாபா முவானக்கா செய்கிறதை தவிர்த்து கொள்ளுங்க. சாலையாக ஒரு முசாபா மட்டும் செய்து கொள்ளுங்க. முவானக்கா செய்கிறதை தவிர்த்து கொண்டு பெண்கள் அதிகமாக கண்டிப்பாக நாங்கள் சொன்னால் டக்குன்னு ஏற டைம் இல்லை நமக்கு. வேற அவருக்கு போகணும், வேற அவர் வந்து ஆக்களை எடுத்துக்கிட்டு நம்ம திருவா மினுவாங்கொடை பள்ளிக்கு போய் ஏறாங்கட்ட வேண்டிய ஒரு சென்ட் அவர் டிலே ஆகும். அங்கே டிலே ஆகி இன்ஷா அல்லாஹ் ஈராத்தை காட்டிட்டு தல்பியாவெல்லாம் சொல்லிக்கொண்டு நாம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய விமான நிலையத்துக்கு போக வேண்டியிருப்பதனால எல்லோரும் ஒத்துழைப்பு செய்யுமாறு வேண்டி முடித்து விடைபெறுகிறேன். உங்களுக்கு வந்து கலந்து கொண்ட அனைவர்களுக்கும், இந்த பள்ளி நிர்வாகங்களுக்கும் மற்றும் நம்ம ஊர் சார்ந்த அனைவருக்கும் எங்கள் என்ன சார்பாகவும் முல்தஸம் ஹஜ் ட்ரவல்ஸ் சார்பாக நன்றி தருகிறேன். அத்துடன் இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் எங்களோட துவாக்கள் என்றும் இருக்கும். நீங்கள் வந்து முசாபா செஞ்சீங்க, பள்ளியில் முசாபா செஞ்சிருக்கீங்க, எங்கள்கிட்ட சொல்லியிருக்கீங்க, அத்தனையும் நாங்கள் அல்லாஹ்விட கொண்டு சேர்ப்போம், நபி அவங்களோட கொண்டு சேர்ப்போம். அந்த அளவுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்தை செய்வோம் என்பது வேண்டி இத்துடன் முடித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
آمين. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال، حمدا يوافي نعمه ويكافي مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا وحبيبنا وشفينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا، اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا، اللهم عافنا من كل بلاء الدنيا مصيباتها، اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما، وتفرقنا من بعده تفرقا معصوما، ولا تجعل فينا شقيا ولا محروما. اللهم تقبل منا صلاتنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا، وتمم تقصير أعمالنا، وتجاوز عن سيئاتنا، وتوفنا مع الأبرار. اللهم اجعل حجنا حجا مبرورا، وسعينا سعيا مشكورا. اللهم اجعل حجنا حجا مبرورا وسعينا سعيا مشكورا. اللهم اجعل في سفرنا البر والتقوى. اللهم اجعل في سفرنا هذا البر والتقوى برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولوالدينا، رب ارحمهما كما ربياني صغيرا. وصل اللهم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். சொன்னாங்காம பஸ்ல ஏறுமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
லைவை கட் பண்ணுங்க. கொஞ்சம் பொறுத்து பாருங்க, கொஞ்சம். لبيك
لبيك
لبيك لا شريك لك لبيك، الحمد والنعمة لك والملك
لبيك
கட் பண்ணுறதுக்கு.
لا شريك لبيك. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك.
لبيك لبيك
اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك.
لبيك لبيك.
اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك،
إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك, لبيك لا شريك لك لبيك، لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك,
لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك.
لبيك
اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك.
لبيك لبيك،
اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لبيك. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
உண்மை உண்மை நம்பகத்தன்மை நம்பகத்தன்மை பக்கச்சார்பின்மை பக்கச்சார்பின்மை உள்ளதை உள்ளவாறு தரும் தனித்துவ தெளிவுடன் உங்கள் Dharussafa தொலைக்காட்சி இலங்கையிலும் உலகெங்கிலும் இப்பொழுது முகநூல் தொலைக்காட்சிகளில் முதல்வனாய் உங்கள் Dharussafa தொலைக்காட்சி.